ஹாய் Ganga Kitchen வாங்க. இங்கே சூப்பரான ஒரு மூக்கடலை வச்சு ஒரு காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம் நம்ம. இப்போ ஒரு பாதி வாழைக்காவும் ரெண்டு உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சு இப்போ பாருங்கள், பெரிய சைஸு 2 தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு உரிசி வச்சுக்கிறேன். இதை நம்ம உரலில் வச்சுக்கலாம். இப்போ நான் மூக்காலையே வேக வச்சுட்டேன். ஏற்கனவே நைட்டு ஊற வச்சு வேக வச்சு வச்சுக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா சாப்பிட்டு வந்திருக்கு. இப்போ அடுத்தது நம்ம தேங்காய் பார்த்துக்கலாம். தேங்காவும் அரைச்சி வச்சுட்டேன். ஒரு அரை மூடியில் ஒரு கால் மூடி எடுத்து நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ கடாய் வச்சுட்டு வாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் உளுந்து, இன்னும் கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம், நம்ம தேங்காய் ஊற்றுறதுனால சீரகம் போட்டால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பூண்டை கொஞ்சம் நெச்சிக்கலாம் நம்ம உரலில் வச்சு. இதுக்கு நான் இஞ்சி போடலை, வெறும் பூண்டு மட்டும்தான். இப்போ வெங்காயத்தையும் கூட போட்டுக்கலாம், கறிவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கணுன்னு தக்காளி போட்டுக்கலாம். நம்ம பூண்டு ரொம்ப வதங்க விடக்கூடாது, அதனால் உடனே நான் வெங்காயம் போட்டேன். இப்போ கூட கொஞ்சம் உப்பு போட்டுருவேன். எந்த வெங்காயம் வதக்குனாலும் உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வரும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி போட்டேன். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். டைம் எடுத்து நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு பாருங்கள் எப்படி வதங்கி வருது. தக்காளி நல்லா கொல கொலன்னு வெந்துச்சு. இப்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், இதே போதும். இப்போ காய்கறி போட்டுக்கலாம். நான் எந்த காயும் இல்லை, எங்கள் வீட்டில் இருந்தது இந்த காய் தான். உருளைக்கிழங்கு வாழைக்காய் தான் இருந்தது, அதை வச்சு வச்சுக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம தேங்காய்லாம் ஊற்றினா சரியாக போயிடும். அந்த மூக்கடையில் இருந்த தண்ணி நான் அதில் ஊற்றிட்டேன். தண்ணி வேஸ்ட் பண்ணுவேன் நான். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்குது. இப்போ காய் வெந்துச்சா நான் பார்க்குறேன். இருங்க, வாழைக்காய் ஓகே வந்துச்சு. இப்போ உருளைக்கிழங்கு ஒன்று செக் பண்ணிவிடுவோம். ஓகே, உருளைக்கிழங்கு வந்துச்சு. இப்போ நம்ம மூக்கடலை போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ மூக்கடலை தண்ணியாக இருந்தது, அதையும் வச்சுட்டேன். நல்லா இது சலசலன்னு ஒரு கொதி வந்தது நம்ம தேங்காய்லாம் ஊற்றிப்போம். கொஞ்சோண்டு புளி ஊற்றிடுறேன். ஏன்னா ஒரு குட்டி புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றுறேன். நம்ம எந்த குழம்பு வச்சாலும் புளி ஊற்றினா தான் குழம்பு டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். தேங்காய் ஊற்றுறமே புளி ஊற்ற வேணாம் நினைக்க வேணாம், ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். உப்பு கம்மியாக இருந்தது போட்டுக்கினேன். நீங்கள் குழம்பு நல்லா கொச்சோன்னே செக் பண்ணிவிட்டு கூட உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தை கூட நிறைய உப்பு போட்டேன் நான். பாருங்கள் நல்லா சலசலன்னு கொதிச்சு வருது, நல்லா எண்ணெய் மிதந்து வருது. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி நம்ம ரொம்ப நேரம் டைம் எடுக்க வேணாம், நல்லா சலசலன்னு கொச்சி வந்தால் போதும். இப்போ நான் மிக்சி ஜாரையை அப்படியே க்ளீன் பண்ணி ஊற்றியாச்சு.
அப்புறம் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. நான் சோம்பு போடலை, இஞ்சி போடலை, வெறும் பூண்டு தான் தட்டி போட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. மதியம் எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு நாங்கள் இதுதான் பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு காய்கறி உடையாமல் அழகாக நல்லா வெந்து சூப்பராக வாசனையாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.